Motorola G sixty four five G இன்று விற்பனைக்கு வந்தது. இந்த ஃபோனோட விலை, இந்த ஃபோனோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், இது யாருக்கு பொருத்தமாக இருக்கும், யார் இந்த ஃபோனை வாங்கக்கூடாது, இதே விலையில் கிடைக்கிற வேறு ஃபோன்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்ற எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். Motorola G sixty four five G eight G B RAM one twenty eight G B நூற்றி இருபத்தெட்டு ஜிபி மாடலோட விலை பதினஞ்சாயிரம் ரூபா. பன்னெண்டு ஜிபி ரேம் இரநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி மாடலோட விலை பதினேழாயிரம் ரூபா. இந்த ஃபோனில் MediaTek Dimensity seven zero two five processor இருக்குது. இந்த மீடியாடெக் டைமென்சிட்டி ஏழாயிரத்தி இருபத்தஞ்சுன்றது டைமென்சிட்டி ஏழாயிரத்தி இருபது ப்ராசஸரோட கொஞ்சம் ஓவர் கிளாக்டு வெர்ஷன். இந்த ஃபோனில் ஆறு புள்ளி அஞ்சு அங்குல எல்சிடி தொடுதிரை இருக்குது. நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் வரைக்கும் போகும். இதில் முக்கிய கேமரா ஐம்பது மெகா பிக்சல் ஓஐஎஸோடு இருக்குது. விரிகோண கேமரா எட்டு மெகா பிக்சல், தற்பட கேமரா பதினாறு மெகா பிக்சல். இதில் ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்ரி இருக்குது. முப்பத்தி மூணு வாட் சார்ஜர் பாக்ஸில் இருக்குது. ஆண்ட்ராய்டு பதினாலு மென்பொருளில் இயங்குது. இதுக்கு ஒரு ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூன்று ஆண்டுகள் செக்யூரிட்டி அப்டேட்ஸும் கொடுப்போம்னு மோட்டோரோலா சொல்லியிருக்காங்க. ஜென்ரலாக மோட்டோரோலாவோட அப்டேட்ஸ் வந்து மெதுவாக தான் இருக்கும். அப்டேட் மெதுவாக வந்தாலும் பக்ஸ் எல்லாம் அதிகம் இல்லாமல், பிரச்சனை அதிகம் இல்லாத நல்லா அப்டேட்டாக வரும். அதனால் ஒரு மூணு வருஷம் வரைக்கும் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ஃபோன் பயன்படலாம். இந்த ஃபோன் யார் யாருக்கானது? பணி நிமித்தம் ஃபோனை பயன்படுத்துபவர்கள். ஏன்னா இந்த ஃபோனில் ப்ளோட்வேர்னு சொல்கிற குப்பை ஆப்பெல்லாம் கம்மியாக இருக்கும். தூய ஸ்டாக் ஆண்ட்ராய்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதால அஃபிஷியலாக ஃபோன் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மோட்டோரோலா ஜி சிக்ஸ்டி ஃபோர் பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி மாணவர்கள், முதியவர்கள், மூன்று ஆண்டுகளுக்கு ஒரே ஃபோனை பயன்படுத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாமும் இந்த ஃபோன் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஃபோன் யார் யாருக்கு பயனுள்ளதாக இருக்காது, என்னென்ன குறை இருக்குது அப்படின்னு எல்லாம் பார்த்தீங்கன்னா, கேமிங் வெறியர்களுக்கு இந்த ஃபோன் உதவாது. கேமிங் சிப்செட் கிடையாது இது. தற்பட பிரியர்கள், அப்புறம் காணொலி விரும்பிகள். ஏன்னா இதில் வந்து எல்இடி ஸ்க்ரீன் இல்லை, அமோலெட் இல்லை, எல்சிடி ஸ்க்ரீன் தான் இருக்குது. அதனால் வீடியோ நிறைய பார்க்குறவங்களுக்கு இந்த ஃபோன் சரியானதாக இருக்காது. அப்புறம் சின்ன நகரங்கள் மற்றும் கிராமங்களில் இருக்கவங்களுக்கும் இந்த ஃபோன் சரியாக இருக்காது. ஏன்னா இங்கே மோட்டரோலோட சர்வீஸ் சென்டர்ஸ் எல்லாம் குறைவாக இருக்கும். இப்போது இதே விலை வட்டத்தில் இருக்கிற வேறு என்னென்ன ஃபோன் இருக்குதுன்னு பார்ப்போம். சாம்சங்கோட A fifteen five G, M fifteen five G, F fifteen five G இதெல்லாம் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. இது எல்லாத்துலேயுமே வந்து அமோலெட் ஸ்க்ரீன் இருக்கும். அடுத்து லாவோவோட பிளேஸ் Pro five G. அடுத்து Realme P one five G, இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிற அந்த பி ஒன் ஃபைவ் ஜி. அதுக்கடுத்து ஐக்யூ இசட் நைன், இது வந்து கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தால் கூட கேமிங் ஆடுறவங்க இந்த ஃபோனை பார்க்கலாம். மோட்டோரோலா ஃபோன்களோட சிறப்பம்சமே அதோட மென்பொருள் தான். அதாவது தூய ஆண்ட்ராய்டு இருக்கும், நிறைய பக்ஸோ இல்லைனா வந்து ப்ளோட்வேரோ இல்லாததால் ஆப் சாஃப்ட்வேர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சரளமாக இருக்கும், வேகமாக இருக்கும். அதனால் இதே விலையில் இதே ப்ராசஸர் இருக்கிற மற்ற ஃபோனோட கம்பேர் பண்ணால் கூட இந்த மோட்டோரோலா ஃபோன்களோடது பயன்படுத்துறதுக்கு எளிமையாகவும் வேகமாகவும் இருக்குன்றது மோட்டோரோலாவோட ஒரு அட்வான்டேஜ். ஸோ ஏற்கனவே முன்னாடி சொல்லியிருக்கிற அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் இதெல்லாம் கம்பேர் பண்ணிவிட்டு உங்களோட பயன்பாட்டுக்கு பொருத்தமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த ஃபோனை வாங்கலாம். நான் பா சரவணன், இது Mobile Analyst Tamil.